தினமும் சந்தனத்தை நெற்றியில் இப்படி வைத்தால், நம்ம சந்தனம் அப்படிங்கிறது நார்மலாக நம்ம என்ன பண்ணுவோம், நெத்தியில் நம்ம சந்தனம் குங்குமம் வைக்கிறது தானே அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் அதில் இவ்வளவு அதிர்ஷ்டம் இருக்கா, இவ்வளவு விஷயம் இருக்கா, இப்படி வச்சா நமக்கு இவ்வளோ நன்மைகள் நடக்குமா அப்படிங்கிறத நிறைய பேர் தெரிஞ்சுக்கிறதே இல்லைங்க. அதை பற்றின முழு விளக்கத்தையும் தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்காக சொல்லியிருக்கேன். இது அனுபவ உண்மை. அதனால கண்டிப்பாக நீங்களும் நம்பிக்கையோடு இதை ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கு நூறு சதவீதம் உங்களுக்கு பெனிஃபிட்ஸ் அப்படிங்கிறது கிடைக்கும். இப்போ இதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகுங்க. Welcome to Aanmeega Kelvi channel. இப்போது நம்ம வந்து நெத்தியில் சந்தனம் வைக்கிறோம். இந்த நெத்தியில் சந்தனம் வைக்கிறத இப்படி வச்சிங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம் தேடி வருங்க. அதிர்ஷ்டத்தை அள்ளி கொண்டு வந்து தரும் சந்தனம். தினமும் சந்தனத்தை மட்டும் நெத்தியில இப்படி வச்சுட்டு வந்தீங்கன்னா துரதிர்ஷ்டம் உங்களை விட்டு தூர விலகி செல்லுங்க. என்னதான் திறமை இருந்தாலும் அதை வெளிக்கொண்டு வர்றதுக்கு வாய்ப்பு அப்படிங்கிறது தேவைங்க. ஒரு மனிதனுக்கு அமைய வேண்டும் இல்லைங்களா? வாய்ப்பை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய சக்தி இந்த அதிர்ஷ்டத்துக்கு தான் இருக்கு. நிறைய திறமை இருந்தும் அதிர்ஷ்டம் இல்லாமல் வாய்ப்பு கிடைக்காத ஒரே காரணத்தினால் நிறைய பேர் வாழ்க்கையில முன்னேறாமலே இருக்கிறாங்க. அதிர்ஷ்ட காற்றை நம் பக்கம் வீச வைக்க ஒரு சின்ன சின்ன குறிப்புகளை தான் இதுல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அதிர்ஷ்டத்துக்கு பிடிக்காத ஒரு விஷயம் என்ன தெரியுமாங்க? அசுத்தம், துர்நாற்றமும். அசுத்தமும் இருக்கக்கூடிய இடத்துல நிச்சயமா அதிர்ஷ்டம் வராது. அதுக்காக வியர்வை வலிய வலிய வேலை செய்யறவங்கள துர்நாற்றம் வீசுறவங்க அசுத்தமானவங்கன்னு சொல்லிடவே முடியாதுங்க. வியர்வை வாசம் நாற்றம் அல்ல. வியர்வை சிந்தி வேலை செய்யும் மனிதர்கள் அந்த கடவுளுக்கு நிகரானவங்க. துர்நாற்றம் அப்படிங்கிறது சில இடங்கள்ல நமக்கு வீசும். அந்த நாற்றம் எதனால் அடிக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. சுத்தபத்தமாக குளிச்சு இருப்பவங்க கூட மேல இந்த துர்நாற்றம் ஒரு சில சமயங்கள்ல வீசும். சுத்தபத்தமாக இருக்கும் வீட்டுல கூட இந்த துர்நாற்றம் சில சமயத்துல வீசும். இது எதனால தெரியுமா? கெட்ட ஆற்றல் அவங்க உடம்புல தங்கி இருக்கிறதுனால தான். கெட்ட சக்தி அவங்களுடைய உடம்புல வீட்டுல தங்கி இருக்கிறதுனால தான். நம்ம சுத்தி இருக்கும் கெடுதலையும் நம் உடம்புல இருக்கும் கெடுதலையும் நம்மை விட்டு விரட்டி அடித்தால்தான் நமக்கு அதிர்ஷ்டம் பிறக்குங்க. அதுக்கு முதல் பரிகாரமா நம்மோட உடம்புல மேல நல்ல வாசத்தை வீச வைக்க வேணுங்க. அதுக்கு ரொம்ப ரொம்ப எளிமையான வழி இந்த சந்தனம் இட்டு கொள்வதுங்க. சந்தனம் வச்சிருக்கிறவங்க பக்கத்துல நீங்க போனாலே நமக்கு தெரியும், அவங்க மீது ஒரு நல்ல வாசம் அடிக்கும். அதாவது பாசிட்டிவ் வைப்ரேஷனும் இருக்கும்.
சந்தனத்துல பன்னீர் ஊற்றி கலந்து அந்த சந்தனத்தை தினமுமே நெற்றியில வைத்து பாருங்க. அதிர்ஷ்டம் ஏதாவது ஒரு ரூபத்துல உங்களுக்கு அடித்து கொண்டே இருக்குங்க. இந்த சந்தன வாசத்துக்கு எந்த ஒரு கெட்ட ஆற்றலுமே வந்து நம்ம நெருங்க முடியாதுங்க. சந்தனத்தை நெற்றியில வச்சிங்கன்னா அதிர்ஷ்டசாலி ஆகி விடலாமா அப்படின்னு மட்டும் அலட்சியமா நினைக்காதீங்க. இது ஒரு பெரிய நல்ல ஆற்றலை உங்களுக்குள்ள கொடுத்து விடும். சபரிமலைக்கு போறவங்க சந்தனத்தை நெற்றியில வைத்து கொண்டு வந்தா அவங்களை பார்க்கும்போது எத்தனை வசீகரம் இருக்கும். அப்படியே பார்க்கும்போது கையெடுத்து கும்பிடணும் அப்படிங்கிற எண்ணம் நமக்கு வரும் இல்லைங்களா? அதுதான் நமக்கு சந்தனத்தை இட்டு கொண்டா அந்த தெய்வ கடாட்சம் நம்ம இடத்துல வந்து விடுங்க. சந்தனத்துக்கு பதிலாக வாசனை மிகுந்த விபூதி, குங்குமம், ஜவ்வாது, அத்தர் இப்படி எந்த ஒரு பொருட்கள் வந்து வாசனையை கொடுக்குமோ அதையெல்லாம் நாம் தினமும் பயன்படுத்தி வரலாங்க. நெற்றியில் இட்டும் வரலாங்க. உடம்பு முழுவதும் பூசியும் வரலாம். எவ்வளவு நாம் வந்து நறுமணத்தோடு இருக்கிறோமோ அவ்வளவு அதிர்ஷ்டம் நம்ம தேடி வருங்க. துரதிர்ஷ்டம் நம்ம விட்டு விலகி செல்லுங்க. இது நமக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம வீட்டுக்கும் பொருந்தும். எப்போதுமே வாசனை நிறைஞ்ச சாம்பிராணி தூபம் நம் வீட்டுக்குள்ள நிறைவான நறுமணத்தை கொடுத்தா வீட்டிலும் அதிர்ஷ்டம் நிலையாக தங்குங்க. அந்த நம்பிக்கை உள்ளவங்க இந்த சின்ன சின்ன பரிகாரத்தை முயற்சி செய்து பலன் பெறலாங்க. அது மட்டும் இல்லை, நிறைய பேர் வந்து இந்த மாற்றத்தினால நம்ம எப்படி வந்து ஒரு அதிர்ஷ்டத்தை கொண்டுட்டு வர முடியும் அப்படின்னு தவறாக புரிஞ்சுக்கிறாங்க. உதாரணத்துக்கு ஒருத்தருடைய வீடுகளில் நீங்கள் வந்து ப்ராக்டிக்கலாக யோசிச்சு பாருங்க. பணக்காரவங்க வீட்டுக்குள்ளே நீங்கள் போய் பாருங்களேன், நல்ல வசதியாக இருக்கிறவங்க வீட்டுக்குள்ளே போய் பாருங்களேன், அவங்க வீட்டுக்குள்ளே போனாலே ஒரு மனம் அடிக்கும். அதே மாதிரி இந்த பணக்காரவங்களாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க போட்டிருந்த துணிமணிகள் வந்து பழசாயிடுச்சு, ரொம்ப நாளாக அதை போட்டுட்ருக்காங்கன்னா யாராவது ஏழைகளுக்கு கொடுப்பாங்க, இல்லாதவங்களுக்கு கொடுப்பாங்க, அந்த வீட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு கொடுப்பாங்க. அப்போது அந்த மாதிரி கொடுக்கும்போது அந்த துணியில் கூட ஒரு வித வந்து வாசம் தான் இருக்கும். அந்த துணிகளில் வந்து ஒரு விதமான வாசனைகள் வந்து வரும், பார்த்துருக்கீங்களா? அதே மாதிரி அவங்க வீட்டுக்குள்ளே நீங்கள் போகும்போதே ஒரு வித வாசம் அடிக்கும். அது அவங்களுடைய வீடாக இருக்கட்டும், அல்லது ஒரு பாத்ரூமுக்கு போனால் கூட அந்த பாத்ரூமில் கூட ஒரு நல்ல ஸ்மெல் வந்து அடிக்குங்க. இதெல்லாம் நல்லா கவனித்து பாருங்கள். அப்படிப்பட்டவங்க கிட்ட எப்போதுமே வந்து செல்வம் அப்படிங்கிறது சேர்ந்துக்கிட்டே இருக்கும். இதுவே ஒரு கஷ்டப்படுறாங்க, எவ்வளோதான் சம்பாதிப்பாங்க, விடிய விடிய நைட்டும் பகலும் இப்படி வந்து சம்பாதிப்பாங்க. ஆனால் அவங்கக்கிட்ட பணம் அப்படிங்கிறது தங்கவே தங்காது. இந்த வசதியானவங்க உழைப்பை விட இந்த வசதி இல்லாதவங்களுடைய உழைப்பு அதிகமாக இருக்கும். ஆனால் பொருள் ஈட்டுறது கம்மியாக இருக்கும்.
எவ்வளோ பணம் வந்தாலும் ஒரு வா ஒரு மாதத்துக்கே அவங்க ஐம்பதாயிரரூபா சம்பாரிச்சா கூட அவங்களுக்கு வந்து ஒரு ரூபா கூட கடைசியாக தங்காது. அவங்களுடைய வீட்டுக்குள்ளே போய் பாருங்கள், ஒரு வித துர்நாற்றம், வீடு ஃபுல்லாக கலைஞ்சு போய் ஒரு வித பார்க்குறதுக்கே வந்து வீடே நீட்டாக வந்து இருக்கவே இருக்காது. இதே வந்து நல்ல செல்வ செழிப்பு உள்ள வீட்டை போய் பாருங்கள், அழகாக ஒரு ஷோகேஸ் வச்சுருப்பாங்க, சோபா அழகாக போட்டிருப்பாங்க, அதை டெய்லியுமே சுத்தம் பண்ணுவாங்க. ஜன்னல் முதற்கொண்டு என்ன பண்ணுவாங்கன்னா ஒட்டடை அடித்து க்ளீன் பண்ணி தூசு எதுவுமே எங்கேயுமே படியாத அளவுக்கு, எந்த இடத்துலையுமே வந்து ஒரு ஸ்மெல் வராத அளவுக்கு அவங்க ரொம்ப சுத்தபத்தமாக வச்சுருப்பாங்க. அவங்க பார்த்திங்கன்னா தினமுமே அந்த வீட்டை வந்து நல்லா வாசனை உள்ள திரவியத்தை போட்டு வீடு வந்து தொடச்சி விடுவாங்க. இப்படி அவங்க பண்ணுற ஒவ்வொரு விஷயத்துலையுமே வந்து வாசம் வரக்கூடிய ஒரு பொருளை தான் அவங்க வந்து வீட்டுக்குள்ளே பயன்படுத்துவாங்க. அப்படி அவங்க பயன்படுத்த பயன்படுத்த அந்த வீட்டில் செல்வ கடாட்சம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். அந்த மகாலட்சுமியே அந்த வீட்டில் வந்து குடிக்கொண்டு இருப்பார். உதாரணத்துக்கு நம்ம ஒரு கோவிலுக்கு போகிறோம் அப்படின்னா அந்த கோவிலில் பாருங்கள், அப்படியே அந்த சந்தனம், குங்குமம், ஜவ்வாதுன்னு ச அந்த மாதிரி வாசனைகள் அதிகமாக இருக்கும். அந்த பக்தியோட வாசனை இந்த மாதிரி வந்து அதிகரிக்கும் போது அந்த இடத்துல ஒரு வித தெய்வீக கடாட்சம் அப்படிங்கிறது இருக்கும். அந்த இடத்துல தான் தெய்வம் வந்து குடிக்கொண்டு இருக்கும். அந்த மாதிரி தாங்க நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலையிலையுமே ஒரு வாசனை மிக்க ஒரு விஷயம் வந்து இருக்கணும். அப்படி இருக்கும்போது தான் வந்து நமக்கு செல்வம் அப்படிங்கிறது அந்த வீட்டுக்குள்ளே இருக்கும். அது மாதிரி நமக்கு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது இருக்கணும்னா நல்ல வசதி வாய்ப்பாக இருக்கிறவங்க, நல்ல போஸ்டிங்கில் இருக்கிறவங்க, எப்போதுமே கையில் பணம் வச்சுக்கிட்டே இருக்கிறவங்க பாருங்கள், அவங்க அவங்க மேலே ஒரு வித ஸ்மெல் அடிக்கும், அதாவது செண்டு ஸ்மெல் அடிக்கும். அந்த வாசனை தான் அவங்க மென்மேலும் வளர்கிறதுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கக்கூடியது அப்படின்னே சொல்லலாம். இதை நீங்கள் சின்ன விஷயம் அப்படின்னு நினைக்காம இதை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் இது ஒர்க் ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா, இல்லை இதனால நீங்கள் பயன் பெற்றிருக்கீங்க, இந்த மாதிரி உங்களுக்கும் நடந்திருக்கு அப்படின்னா அது உண்மைனா கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோவை பார்க்குற மற்றவங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.